Hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்த்துட்ருக்கிற சின்ன சின்ன செடிகளை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த குப்பை மேனி பார்த்திங்கன்னா தானாகவே வந்ததுங்க. எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கற்றாழை மட்டும்தான் நாங்கள் வச்சோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மண்தக்காளியும் கூட, இது மண்தக்காளி செடின்னு தான் நான் நினைக்கிறேன். சரியாக தெரியல, டவுட்டாக தான் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ரொம்ப அழகாக அந்த செடியும் வந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய துளசி சொல்லுவாங்கள்ல, அந்த துளசி பார்த்திங்கன்னா அதுவுமே தானாக தான் வந்தது. இது நாங்களாம் வந்து செடி வைக்கவே இல்லை, எப்படி வந்ததுன்னே தெரியலைங்க இது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு ரோஜாப்பூ செடியில் அழகாக க்யூட்டாக வந்து ஒரு மொட்டு விட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் வந்து உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையும் ரெக்கார்ட் பண்ணேன். அப்புறம் எப்போதும் போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி, சின்ன துளசி இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி வச்சுருந்தது, அதெல்லாம் இருக்குது. இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க விளையாடுறதுக்காக டெய்லி பிச்சு பிச்சு எடுத்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா இலைகளோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போல்லாம் பிள்ளைங்களை அலோவ் பண்ணுறதே கிடையாது அதில் கை வைக்கிறதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இனிமேல் நல்லா வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய செடி கொடிகளோட நான் சின்ன வயசில் வாழ்ந்திருக்கேன். அந்த செடி கொடிகளோட அந்த வாசனையோடு நான் தூங்கியிருக்கேன், அதை நுகர்ந்துக்கிட்டே நான் தூங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து மிஸ் பண்ணும்போது சின்ன சின்ன செடி கொடிகளை வந்து நம்ம பார்க்கும்போது நிஜமாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. அதனால பார்த்திங்கன்னா இதை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்க வேண்டி இருக்குது. அதை பார்த்து ரசிக்கிறதா இருக்குது, அதை அழகாக வச்சுக்கணும்னு தோணுது.
இதன் வழியாக நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதராகட்டும் அல்லது பொருளாகட்டும் செடி கொடிகளாகட்டும் எதுவுமே நம்ம கூட இல்லாத போது தான் அதோட அருமை பெருமைகளை வந்து நம்ம உணர முடியுது. அதனால் எதுவாக இருக்கட்டும், நம்மளோட இருக்கும்போதே அதோடு நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Tata, bye.